Welcome to Lotus Real Estate. நீங்கள் ஒரு 10 சென்ட்டுக்கு மேலே பார்க்குறீங்க, வீடு இப்போ பழைய வீடு 10 சென்ட்டுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னா இது வந்து 10 சென்ட்டுக்கு மேலே இருக்குது. 13 சென்ட்டு வச்சு உங்களுக்கு வந்து ரெண்டு சைடு சப் ரோடு, ரெண்டு சைடு கனெக்டிவிட்டியோட உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்திருக்கு. வீடு வந்து ஒரு 10 வருஷம், 10-11 வருஷம் பழைய வீடு. ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காட்டு நல்ல அந்த வீடு நீங்கள் உள்ளாடி உள்ள ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளாடி வந்து உங்களுக்கு கேட்டை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்பேஸ். ஏன்னா வந்து 13 சென்ட் டோட்டலாக வரையினால உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. வீடு வந்து பின்ன ஒரு சைடில் கட்டியிருக்காங்க. வீடு கட்டி போக உங்களுக்கு வந்து நிறைய இடம் வந்து இப்போ கார் தான் பார்க் பண்ணுறோம், நிறைய கார் பார்க் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு வீட்டை சுற்றியும் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு மாமரம், தென்னை மரங்கள், கொய்யா மரம், சப்போட்டா, இந்த இதெல்லாம் இப்படி நிறைய மரங்கள் வந்து வச்சு விட்ருக்காங்க. இப்போ வந்து ஓனர் வந்து அவங்க வந்து சென்னையில் செட்டில் ஆனதுனால வந்து இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களுடைய சொந்த இடம். ஸோ அவங்க வந்துட்டு இப்போ இங்கே வர்றது இல்லைனால இந்த லேண்டை விற்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து டாக்குமெண்ட் எல்லாமே வந்து உங்கள் டாக்குமெண்ட் 13 சென்ட்டுக்கு டாக்குமெண்ட் இருக்குது. ரேட்டும் நல்லா இருக்குது. இது யார் பார்த்தாலும் அந்த வீடு பிடிக்கும். ஓகே தானே? உங்களுக்கு வந்து வீடு 13 சென்ட்டில் வீடு வர்றது நம்மகிட்ட இது வரைக்கும் வந்தது இல்லை. இது ஒரு நல்ல ஒரு வீடு. அதே மாதிரி வீட்டுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த செட்டப்பு வந்து அடிப்பொலி சூப்பராக இருக்குது. ஸ்டேர் கேஸ் வந்து வெளியில தான். உள்ளாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், அதுக்கு பேக் சைடில் வந்து உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம், அதுக்கு பிறகு வந்துட்டு டைனிங் ரூம், அடுத்ததில் வந்து கிச்சன். கிச்சன் வந்து ரெண்டு ரூமாட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து சின்ன கிச்சன், ஒன்று பெரிய கிச்சன். ஸோ இந்த மாதிரி செட்டப்பில் உங்களுக்கு வந்து சூப்பராட்டு நல்ல வீடு வந்து நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ண வீடு. கீழே ஃப்ளோர் எல்லாமே வந்து மார்பனைட் போட்டு நல்ல ஒரு டிசைன் எல்லாமே வந்து நல்ல லுக் சூப்பராக இருக்குது. எல்லாமே வாஸ்துப்படி கட்டின வீடு. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இடத்த காணிக்கலாம். இடம் வந்து வேம்பனூர் பக்கம். ஸோ வீடு யாருக்கு பார்த்தாலும் பிடிக்கும். மெயினாக வந்துட்டு 10 சென்ட்டுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரே ஒரு வீடு மட்டும் நேரமாக போட்டிருந்தோம். அது வந்து மேலகிருஷ்ணபுதூர் சைடு. ஓனர் வந்து 70 லட்சம் கேட்குறாங்க. 10 சென்டில் ஒரு வருஷம் ஆன வீடு, அதுவும் 10 சென்ட்டுக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி இது வந்து 13 சென்டில் இருக்குது. இது வந்து 10 வருஷம் வீடு கட்டி 10 வருஷம் இருக்கும். நல்ல ஸ்ட்ராங்கான வீடு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.